யார் இவங்க?
பாமினி மாவடி வேம்பு. இவ வந்
ஹல்லேலூயா. சும்மா விட்டா என்ன நடக்குது? In the name of Jesus. In the name of Jesus. In the name of Jesus. எல்லா நாமங்களுக்கும் பெரிய உயர்ந்த நாமம் இயேசு நாமம். இயேசு நாமம். இவள் மேலாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பேசுகிறேன். ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பேசுகிறேன். சொல்லுங்க இயேசு நாமம். சொல்லுங்க இயேசு நாமம். ஏ ஜி மேஜர். இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம். விடுங்க, விடுங்க, சும்மா விடுங்க, சும்மா விடுங்க. ஓ இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. சொல்லுங்க இயேசு நாமம். பாத்தீங்களா இயேசுவின் நாமத்துல இருக்கிற வல்லமை, இயேசுவின் நாமத்தின் மேல இருக்கிற அதிகாரத்தை பார்த்தீங்களா? இயேசுவின் நாமம், the power in the name of Jesus. நாமம் இயேசு நாமம். சும்மா விடுங்க, சீட்டை விடுங்க, சீட்டை விடுங்க. நாமம் இயேசு நாமம் வாழ்கவே. என் நாமமே மதுரமதே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன், இவளை விட்டு வெளியேறு, வெளியே வா. Now, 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 in the name of Jesus. உன் கட்டுகள் அவிழ்ந்தது, உன் நுகம் முறிந்தது, எல்லா ஆவிகளும் வெளியேறுகிறது, எல்லா ஆவியும் வெளியேறுகிறது, எல்லா ஆவியும் வெளியேறுகிறது, எல்லா ஆவியும் வெளியேறுகிறது. உன் நுகம் முறிந்தது. ஓ இங்க வாங்கம்மா. என்ன செய்யுது?
என்ன பாருங்க, நீங்க உங்களோட வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆ? இயேசுவுக்கு ஒப்பு கொடுங்க. இயேசு தான் உங்களை விடுதலை ஆக்க முடியும். விளங்கிட்டா? இயேசு தான் உங்களை பாதுகாக்க முடியும். In the name of Jesus, now சிந்தையை விடுவிக்கிறேன், உடைய ஆத்மாவை விடுவிக்கிறேன், உடைய ஆவியை விடுவிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. ஆண்டவரை, திரும்பவும் எந்த எந்த அந்நிய ஆவிகளோடு இவள் உடன்படிக்கை பண்ணினாலோ இப்பொழுது ஜெபிக்கிறேன். அந்த உடன்படிக்கையிலிருந்து இந்த மகளுக்கு விடுதலையை கட்டளையிடுகிறேன். In the name of Jesus. எப்படி இருக்கு இப்ப? ரிலீஸ் ஆயிட்டு இப்ப சிரிப்பு ஒன்று வருது. ஆவியானவரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நீ கொடுத்த விடுதலைக்கு நன்றி. விடுதலையை காத்து கொள்ளுகிற கிருபையை கொடுங்க இயேசுவின் நாமத்திலே. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு விடுதலை கத்தர். நல்ல கையில கையை தட்டி ஹல்லேலூயா.